ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இது உங்கள் KB Tamizha KB channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, முயல் கறி சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்னங்கிறத பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி கீழே உள்ள சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முயல் கறி சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இன்றைய மாறி வரும் உணவு பழக்கங்களாலும் நம் உடல் நோகாமல் வேலை செய்து வருவதாலும் நம் உடலில் உள்ள கலோரியாலும் பெருமளவு செலவாவதில்லை. அதன் காரணமாக நம்ம எடுத்துக்கொள்ளும் உணவு இருக்குது பார்த்தீங்களா, அதிலே அதிகமான கலோரிகளும் அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகளும் சாப்பிட்றதுனால 60 வயசில் வர வேண்டிய இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம், மாரடைப்பு, புற்றுநோய், நீரிழிவு போன்ற நோய்கள் வந்து 25 வயதிலே வந்துடுது. இதன் காரணமாக பலரும் பார்த்தீங்கன்னா கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் குறைவான உணவை எடுத்துக்கொள்ள விரும்புகின்றனர். அது மட்டும் இல்லாமல் நம் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் கிடைக்கக்கூடிய உணவை வந்து நாடுகின்றாங்க. அனைத்து சத்துக்களும் அதிகமாக நிறைந்த ஒரே உணவுப் பொருள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இறைச்சி. இந்த இறைச்சி வந்து அதிக இறைச்சியில் வந்து பல வகையான இறைச்சிகள் இருக்குது, வெரைட்டிகள் அதிகமாக இருக்குது. அத்தனை இறைச்சியிலும் கொழுப்பு வந்து குறைவாக இருப்பதில்லை. நம்ம இளைய தலைமுறையினருக்கு ஏற்றவாறு உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்கக்கூடிய ஒரே உணவுப் பொருள்னு எடுத்துக்கிட்டு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு உணவுப் பொருள்னா இறைச்சி தாங்க. அது இறைச்சி வந்து முயல் இறைச்சியில் வந்து அதிகமான சத்துக்கள் வந்து இருக்குது. இந்த முயல் இறைச்சியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, அது சாப்பிட்றதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத பற்றி பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் குறைவானது. மற்ற இறைச்சிகளுடன் ஒப்பிடுகையில் முயல் கறியில் கொலஸ்ட்ரால் மிகவும் குறைவாக உள்ளது. எனவே ஜிம்முக்கு போகிறவங்க, உடலோட எடையை வந்து பராமரிக்க நினைக்கிறவங்க, உடல் எடையை ஃபிட்னஸாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க முயல் கறியை அச்சமின்றி சாப்பிட்லாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உயர் இரத்த அழுத்தம். உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் சோடியம் அதிகம் உள்ள உணவுப் பொருட்களை உண்ணக்கூடாது. ஆனால் முயல்கறியில் சோடியம் குறைவாக உள்ளது. இதனை தாராளமாக உட்கொள்ளலாம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா இதய நோய். மற்ற கறிகளுடன் ஒப்பிடும்போது முயல்கறியில் கொழுப்பு அமிலங்கள் குறைவாகவும் இதயத்தை பாதிக்காத கொழுப்பு அமிலங்கள் அதிகமாகவும் இருப்பதால் இதய நோய் உள்ளவர்கள் எவ்வித பயமும் இல்லாமல் முயல்கறியை சாப்பிடலாம். நான்காவது பார்த்தீங்கன்னா புரோட்டீன். முயல்கறியில் எளிதில் செரிமானமாகக்கூடிய புரோட்டீன்களை கொண்டுள்ளது. இதனால் இதனை உட்கொண்ட பின்னர் எந்த ஒரு இம்சையும் சந்திக்க மாட்டோம். ஆகவே கடுமையான இரைப்பை குடல் பாதை பிரச்சனை உள்ளவர்களும் இந்த கறியை அச்சமின்றி சாப்பிடலாம்.
ஐந்தாவது பார்த்தீங்கன்னா கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ். மற்ற இறைச்சிகளுடன் ஒப்பிடும்போது முயல் இறைச்சியில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் நிறைந்துள்ளது. எனவே கால் வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி உள்ளவங்க இதை எந்தவித பயமும் இல்லாமல் நம்ம சாப்பிட்லாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பற்களில் சில டேமேஜ் வரும். இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க முயல் இறைச்சியை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். ஆறாவது பார்த்தீங்கன்னா புற்றுநோய். முக்கியமாக புற்றுநோய் உள்ளவர்கள் புற்றுநோய் சிகிச்சை எடுக்கும்போது முயல் கறியை சாப்பிட்டு வந்தால் புற்றுநோயால் ஏற்படும் அபாயத்தை மெதுவாக குறைக்க முடியும். அடுத்து ஏழாவது சீரான மெட்டாபாலிசம். முயல் கறியை வாரம் ஒரு முறை சாப்பிட்டு வந்தால் உடலில் மெட்டாபாலிசமானது சீராக இருக்கும். இதனால் உடலில் கொழுப்புகளானது தங்குவதை தவிர்க்கலாம். உடல் எடை அதிகமாக உள்ளவர்கள் இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை பெறலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.